Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அப்படி நடக்காவிட்டால் இந்த சாயப்பா சொல்வதை கேட்காமல் சென்று விடு. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கானதை உன் சாயப்பா நல்லதாகத்தான் நடத்தி காட்டப் போகிறேன். இது நான் சொல்லும் சாய்பாபாவின் வாக்கு, சத்திய வாக்கு. என் பிள்ளையான உன்னிடம் பேச ஆவலாக இருக்கிறேன். உன்னை நடுவே கைவிடுவார்வதற்காகவா இதுவரை உன்னை கூட்டி வந்தேன்? இத்தனை நிகழ்வுகளையும் நிகழ்த்தினேன். எவ்வளவு பொறுமையாக இருந்தாய். இன்னும் சில காலம் பொறுத்துக்கொள். சில விஷயங்கள் நடப்பது உன் நன்மைக்காகத்தான் என்று நினைத்துக்கொள். நீ என்னை நம்பு, முழுமையாக நம்பு. நான் இருக்கிறேன் என்று நம்பு. கலங்கவே வேண்டாம் என் செல்லமே. அந்த நாள் மிக அருகில் வந்துவிட்டது என்று தான் நான் சொல்வேன். உனக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க இதோ உன் வாழ்க்கை, அந்த வாழ்க்கை அருகில் வந்துவிட்டது. உன் உனக்கான கவலைகள், விரக்தி உன் மனதில் இருக்கிறது. அதை நான் உன் சாயப்பா அறிவேன். அதை எல்லாவற்றையும் முதலில் தூக்கி எறி. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ மங்களகரமாக வாழப்போகிறாய். எவ்வளவு கவலைகள், எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். உன் சாயப்பா உன்னை நான் கைவிடுவேனா? அதேபோல் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயம் அடைகிறது. பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது என்றும் நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதேபோல்தான் பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்த்து பார்ப்பது யதார்த்தமானதுதான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போது தான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகிறது. ஆனால் எல்லா உயிரினமும் ஒன்றுதான் அல்லவா? அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்களும் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு. வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக மூன்று மாதம் உயிர் போகும் வலியை அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையால் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டிருக்கும். கழுகு தன் மூன்று மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழ்நாளும் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே இறந்து போயிருக்கும். ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும். அதற்கு அதற்காக இந்த வழி எவ்வளவோ மேல் என்றுதான் வா என்று தான் வாழும் நாட்களை மன தைரியம் கொண்டு நிறைந்து வாழும். அதேபோல்தான் என் செல்லமே, நீங்களும் உனக்கான வாழ்க்கையை நீங்களாகவே வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வழிகள் சந்திக்க நேரி நேரிடத்தான் செய்யும். சில வழிகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அவை எல்லாவற்றையும் அதைத்தான் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அவற்றையெல்லாம் கடந்துதான் வர வேண்டும். அப்படித்தான் இனி உன்னுடைய துன்ப நாட்கள் இதோ முடிந்துவிட்டன. போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கிறேன் அல்லவா, கலங்காதே. உனக்கான வெற்றி நிச்சயம் என்னும் தீபத்தை நான் ஏற்றுவேன். என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளையே, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் சொல்வதும் இல்லை. இதோ நீ இழந்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன் உன் சாயப்பா. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன் குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக நல்லதொரு வாழ்க்கை, நல்லதொரு குடும்பமாக வாழப்போகிறாய். வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் வெறு மனம் வெறுத்து உள்ள மனம் வெறுத்து உள்ள குமு குமுறலோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையே, நான் நன்றாக இருப்பாய் என்று சொன்னேன். அடுத்தது ஏன் சாயப்பா இதை சொல்கிறார் என்று கேட்க வேண்டாம். அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்தத்தான் இதோ இதை சொல்கிறேன். உன்னோடு இப்போது பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தோடு காத்து கொண்டிருக்கிறேன் உனக்காக. வெகு நாட்களாக நீ எதை கேடுகிறாயோ, எதையெல்லாம் நாடி வந்தாயோ அது உன்னை சேரும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. கவலைப்படாதே, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. என் செல்லமே, எதற்கும் பயப்படாதே. எதற்காக பயப்பட வேண்டும்? உன் சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் எதற்கும் பயப்படக்கூடாது, அழக்கூடாது. எல்லா கஷ்டங்களையும் அனைத்தையும் போக்கி உனக்கான அந்த சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்கத்தான் நான் இருக்கிறேனே. ஆனால் சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்கும் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் சாயப்பாவை மனதார நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நிச்சயம் நான் உனக்கானவற்றை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். என் செல்லப்பிள்ளையே, இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம் என்று உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழைக்க வேண்டும். எதையும் மன தைரியத்தோடு எதிர்க்க வேண்டும். நான் இல்லாத இடம் எங்குமே இல்லை. எப்படியாவது நான் உனக்காக நான் தோன்றத்தான் செய்வேன். உனக்கு பிடித்த நபராக வந்து அல்லது உனக்கு நல்லது நபராக வந்து உனக்கு நல்லது சொல்வேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமயமாக போகிறது.
நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழு மனதாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வேண்டும். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயில் கதவை தட்டி வரப்போகிறது. ஆம் செல்லமே, நாம் சாயப்பா உனக்காக நடக்க நிச்சயமாக எல்லாவற்றையும் உனக்காகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். ஆகவே உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனைகள் இருந்து விடுபட்டு விட்டாய். இதோ உனது கர்ம பலன்கள் முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகின்றாய். நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். நான் உனக்கு வழிகாட்டுவேன். நான் இருக்கிறேன் உனக்கு. நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். பொறுமையாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதுதான். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். நிச்சயமாக உன்னை சேரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ பயப்பட தேவையில்லை. ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது. நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.